என்னுடைய வாழ்க்கையில கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. கர்த்தர் எனக்காக உங்களுக்காக வைத்திருக்கிற திட்டத்தை நிறைவேற்ற முடியாது, கூடாது, முடியாதுங்கிற கிடையவே கிடையாது. கர்த்தர் உங்களையும் என்னை எதுக்காக அழைச்சாரோ, எதுக்காக தெரிந்து கொண்டாரோ, எங்க கொண்டு போறாரோ கண்டிப்பா கொண்டு போவார், கண்டிப்பா நிறைவேற்றுவார். நீங்க ஒன்றும் வேற வழியை கர்த்தர் கண்டுபிடிச்சு ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. ஐயோ இது முடியாது பிரதர், ரொம்ப கஷ்டம் பிரதர், அதனால எப்படி இது போ போதும் நம்மளுக்கு திருப்தி அருந்துக்குவோம். இதுலயே கர்த்தர் முடியாது, இப்படிதான் பண்ணுவேன் நான், இப்படி பண்ணியே தான் ஆவேன், நான் செய்தே தான் ஆவேங்கிறார். ஏன்னா நான் கர்த்தர், என்னை இன்சல்ட் பண்ணாத. நீ என்னைக்கு எப்போதும் ஆண்டவரே இதோ இதோட இருந்துக்கிறேன், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் ஆண்டவரே, இதோட உமக்கு நான் ஸ்தோத்திரம் சொல்லிட்டு கொடுக்கலனாலும் நான் ஸ்தோத்திரம் சொல்லிக்கிறேனாக்கும். சிலர் இருக்கிறாங்க, ஒண்ணுமே இல்லைனாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணு, அதாவது கர்த்தரை காட்டிலும் இவங்க நல்லவங்கன்னு. கர்த்தர் சொல்ல உன்னை விட ஆயிரம் மடங்கு நல்லவன் நான், நீ என்ன ஒண்ணுமே கொடுக்காம ஸ்தோத்திரம் பண்றது? உனக்கு கொடுத்து அவன் வானத்தையும் பூமி அசைக்கிறத நான் கூட அசைப்பேன், எல்லாத்தையும் திருப்புறதுனால திருப்பேன், என்ன அற்புதத்தை வேணா செய்வேன். நான் கர்த்தர், கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ? அப்ப ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தினுடைய சாராம்சம், எசன்ஸ் என்ன? நான் சொல்லுகிறேன், கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆகவே கர்த்தர் எனக்காக வைத்திருக்கிற காரியங்களை நான் நிறைவேற்ற முடியும், செய்து முடிக்க முடியும். ஏன்னா என்னை அழைத்த தேவன் ஆபிரகாமின் தேவன். நான் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரன். கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இதை போய் இன்னைக்கு எழுதி எங்கேயா போடுங்க வீட்டில், கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைன்னு. என்ன பிரச்சனையை நீ சந்திக்கிறீங்க? எந்த போராட்டத்தை சந்திக்கிறீங்க? எந்த சவாலை சந்திக்கிறீங்க வாழ்க்கையில்? எது உங்களை அச்சுறுத்துது, பயமுறுத்துது, உங்களை எது உங்களை கலங்க பண்ணுகிறது? அது கலங்க பண்ணும் போதெல்லாம், தேவைகள் எழும்பும் போதெல்லாம், பிரச்சனைகள் எழும்பும் போதெல்லாம் அதை பாருங்க, கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இதுவே ஆபிரகாமின் ஆசீர்வாதம் அப்படின்னு எழுதி போடுங்க. இதுவே ஆபிரகாமின் ஆசீர்வாதம். கர்த்தர் சொல்றார், என்னால கூடாத காரியம் ஒன்றுமில்லைன்னு. அந்த தேவன் உங்களுடைய தேவனாய் இருக்கிறார். ஆபிரகாமின் தேவன் நம்முடைய தேவன், கூடாது ஒன்றுமே இல்லை. தலையை நிமிர்த்துங்கள், தூக்குங்கள். கர்த்தர் தம்முடைய வாக்குத்தத்தங்களை உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக நிறைவேற்றுவார். Don't settle for anything less. அதை விட குறைவாக எதுலையும் இருந்திராதீர்கள். பரவாயில்ல கர்த்தாவே, எனக்கும் ஒரு இஸ்மேல் இருக்கிறான், நான் பார்த்துக்கிறேன், இந்த கதையை வேணாம். கர்த்தர் சொல்றாரு, என்னால செய்ய முடியும், நிச்சயமாக செய்ய முடியும். அடுத்த வாரம் தொடருவோம். ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை விடுறதில்லை, அதை நல்லா விளங்கி கொள்ளுவோம். ஏன்னா நம்ம ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரருங்க.